தமிழ் சினிமாவில் எழுதப்படாத விதியாய் இருக்கும் விஷயம் யார் எப்போது எப்படி மாறுவார்கள் என்பதுதான். ஒரு வெற்றி வந்த பின்னர் ஒரு நடிகரோ நடிகையோ அது யாராக இருந்தாலும் அவர்கள் மற்றவர்களை காட்டிலும் உயரத்தில் மிதப்பவர்களாக மாறிவிடுவார்கள். இப்படி ஒரு வெற்றி மிதப்புல ஒரு நடிகர் நடந்து கொண்ட விதம் இயக்குனர் ஒருவரை மிகவும் பாதித்துள்ளது. இந்த நடிகர் சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு வந்தவர். இவர் வெள்ளித்திரைக்கு வந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் அவரது பெயரோடு அந்த சின்ன திரை எப்பொழுதும் ஓட்டிக்கொண்டுதான் இருக்கிறது. இந்த நடிகர் வர வர தமிழ் சினிமாவையே தனக்கு பட்டா போட்டு கொடுத்தது போன்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கிறாராம். இதனால் தான் பல மூத்த நடிகர்களையே பல இடங்கள்ல உரிய மரியாதை இல்லாமல் நடத்துவாராம். பஞ்சாயத்து என்னவென்றால், புதுமுக இயக்குனர் ஒருவர் நடிகரை சந்தித்து தன்னிடம் இருந்த கதையை சொல்லியிருக்காரு. கதையை கேட்ட நடிகரும் கதை ரொம்ப பிடித்து விட்டது. இப்படி இருக்கும் பொழுது இயக்குனரிடம் கதை எனக்கு ரொம்பவும் பிடித்து விட்டது, ஆனால் படத்தின் திரைக்கதையை என்னுடைய ஸ்டைலுக்கு கொஞ்சம் மாற்றலாம் என்று கூறியிருக்கிறார். இயக்குனரும் அதற்கு ஓகே சொல்லியிருக்கிறார். இதனால் கிட்டத்தட்ட 2 வருடங்கள் சுமார் 3 முதல் 6 மாதங்களுக்கு ஒரு முறை சந்தித்து படத்தின் திரைக்கதையில் சில மாற்றங்களையும் செய்திருக்காங்க. இப்படியான நிலையில நடிகரோட படம் ஒன்று வெளியாகி பிரம்மாண்ட வெற்றியை குவிச்சிருக்கு. இந்த தருணத்துல நடிகரின் கால் ஷீட் வாங்கி விடலாம் என்ற எண்ணத்துல இயக்குனரும் தயாரிப்பாளரும் சென்றிருக்காங்க. வெற்றியின் மிதப்பில் இருந்த இந்த நடிகர் தயாரிப்பாளரை பார்த்ததும் அமர சொல்லியிருக்கார். இயக்குனரை பார்த்ததும் யார் நீங்க என்று கேட்டிருக்கிறார். இது இயக்குனருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதன் பின்னர் உங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன், நீங்க கதையை சொல்லி சில விஷயங்களை மாற்ற சொன்னீர்களே என்று கூறினார்கள். அதற்கு அந்த நடிகரோ, எனக்கு கதை மறந்துவிட்டது, அந்த கதையை மறுபடியும் சொல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார். இயக்குனரும் கதையை சொல்லியிருக்கிறார். அதன் பின்னர் சில காட்சிகள் நடித்து காட்ட சொல்லியிருக்கிறார். இயக்குனரும் நடித்து காட்டியுள்ளார். அதன் பின்னர் வேறு எதையோ அவர் செய்ய சொல்ல அதை இயக்குனர் செய்ய மறுத்துள்ளார். அதன் பின்னர் அந்த நடிகரே அந்த இயக்குனரை பார்த்து, நீ சினிமாவுக்கு சரிப்பட்டவர் மாட்டாய், you are unfit for cinema என்று தெரிவித்துள்ளார். தயாரிப்பாளரோ அந்த நடிகர் இருந்தால் படம் எடுக்கலாம், இல்லை என்றால் வேண்டாம் என்று கூறிவிட்டார். இதனால் அந்த இயக்குனர் ஏமாற்றத்தோடு கண்ணீர் சிந்து கொண்டே தனது வீட்டிற்கு நடந்து சென்றிருக்கிறார். அதன் பின்னர் இந்த இயக்குனர் தனது படத்தின் கதையை வேறொருவருக்கு சொல்லி அந்த படமும் எடுத்து விட்டார். படமும் கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த விஷயங்களை கேள்விப்பட்ட ரசிகர்கள் மற்றும் திரைத்துறையினர் அந்த டிவி நடிகரின் ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது என்று பேசி வராங்க.